அர்ஜுனன் Mahabharat போரின் போது துரியோதனிடமிருந்து எதனை தானமாக கேட்டு பெற்றான்? போரின் பொழுது நாட்கள் ஆகியும் பாண்டவர்களில் ஒருவரை கூட கொல்ல இயலவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த துரியோதனன் பீஷ்மரிடமும் துரோணாச்சாரியாரிடமும் சென்று, நீங்கள் இருவரும் முழு மனதுடனும் விசுவாசத்துடனும் சண்டையிடவில்லை. பாண்டவர்கள் மீது உள்ள அன்பினால் நீங்கள் உங்களின் முழு பலத்தையும் இந்த போரில் காண்பிக்கவில்லை. மாறாக நாட்களை வீணடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று குற்றம் சாட்டினான். Krishna பாண்டவர்களின் பக்க பலமாக இருக்கும் பொழுது அவர்களை எவ்வாறு கொல்ல இயலும் என்பதை மறந்து தன் மீது வீண் பழி சுமத்தப்பட்டதால் பீஷ்மர் மிகுந்த வேதனை அடைந்தார். உடனே தன்னிடம் இருந்து 5 அம்புகளை எடுத்து மந்திரங்களை உச்சரித்து இந்த அம்புகளை துரியோதனிடம் கொடுத்தார். நாளை நடக்கவிருக்கும் போரில் இந்த 5 அம்புகளை பயன்படுத்தி பாண்டவர்களை நான் கொல்வேன். நீ என்னிடம் நாளை இந்த அம்புகளை ஒப்படைக்கும்படி கூறிவிட்டு உறங்கச் சென்றார். மிகவும் உற்சாகமடைந்த துரியோதனன் அந்த அம்புகளை எடுத்து வந்து தன்னுடன் போர் முகாமில் வைத்துக் கொண்டான். இதை அறிந்த Krishna அர்ஜுனிடம் சென்று பீஷ்மர் கொடுத்த அந்த மந்திர அம்புகளை துரியோதனிடமிருந்து வரமாக பெற்று வரும்படி கூறினார். அர்ஜுனன் கேட்டால் துரியோதனன் ஏன் கொடுக்க வேண்டும்? காரணம் தெரியுமா? ஒரு சமயத்தில் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது அவர்களை அழிக்கும் பொருட்டு துரியோதனன் அவனது சகோதரர்கள் கர்ணன் மற்றும் சகுனி முதலான வீரர்களுடன் வந்து பாண்டவர்களுக்கு அருகில் காட்டில் தங்கினார்கள். எதிர்பாராத விதமாக அங்கு வந்த கந்தர்வர்களுடன் ஏற்பட்ட மோதலில் அவர்கள் கௌரவர்களை தோற்கடித்து கட்டி வைத்தனர். தருமனின் வார்த்தைக்கிணங்க அர்ஜுனன் கந்தர்வர்களுடன் சென்று போரிட்டு கௌரவர்களை மீட்டான். இதனால் துரியோதனன் அர்ஜுனனுக்கு ஒரு வரத்தை வழங்கினான். நீ எப்பொழுது என்னிடமிருந்து எதை கேட்டாலும் நான் மறுக்காமல் வழங்குவேன் என்று. அந்த வரத்தின்படி இந்த 5 அம்புகளை தருமாறு கேட்க Krishna கூறினார். அர்ஜுனனும் சென்று கேட்க எந்தவித மறுப்பும் இன்றி துரியோதனன் கொடுத்து விட்டான். துரியோதனன் மிக சிறந்த போர் வீரன். கொடுத்த வாக்கிற்கிணங்க எந்தவித ஏமாற்றுதலும் இல்லாமல் அதை உடனே அர்ஜுனிடம் கொடுத்து விட்டான். பின்னர் பீஷ்மரிடம் சென்று நடந்தவைகளை கூறி மீண்டும் அதே போல் 5 அம்புகளை உருவாக்குமாறு கூற, பீஷ்மரோ ஏற்கனவே தனது சக்திகளை உபயோகித்து விட்டேன், இனி இயலாது, நாளை போரில் என்ன நடக்கும் என்பதை நேரில் காணலாம் என்றார்.